வணக்கம். அரசு பேருந்தில் பயணம் செய்த கூலி தொழிலாளி கீழே தவறி விழுந்து பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே விளந்தை திலகர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அமிர்தலிங்கம். கூலி தொழிலாளியான இவர் ஆண்டிமடம் செல்வதற்காக காடுவெட்டி ஆண்டிமடம் செல்லும் அரசு டவுன் பஸ்ஸில் ஏறி பயணித்துள்ளார். அப்போது அந்த பேருந்து சிறிது தூரம் சென்றபோது வளைவு ஒன்றில் பேருந்தை ஓட்டுநர் திருப்பியபோது பேருந்தின் படிக்கட்டு அருகே கம்பியை பிடித்து நின்று கொண்டிருந்த அமிர்தலிங்கம் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த அவரை மீட்டு அதே பஸ்ஸில் ஆண்டிமடம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றபோது அவர் செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து ஆண்டிமடம் போலீசார் வழக்கு பதிந்து இறந்து போன அமிர்தலிங்கத்தின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.